நடிகை நயன்தாராவின் சிறு வயது வாழ்க்கை முதல் முன்னணி கதாநாயக உயர்ந்தது வரை ஒரு ஆவணப்படம் தயாரித்து அதற்கு நயன்தாரா பியந்தர் பேரிட்டால் என்று பெயரிடப்பட்டுள்ளது இந்த ஆவணப்படம் வருகிற பதினெட்டாம் தேதி நெட் ஓடிடி தளத்தில் வெளியாக உள்ள நிலையில் நடிகர் தனுஷ் தயாரிப்பில் நயன்தாரா நடித்த படத்தின் காட்சிகள் இடம்பெற அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது இது தொடர்பாக தனுஷ் மீது குற்றம் சாட்டி நயன்தாரா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்காகவே வெளிப்படையான இந்த கடிதத்தை உங்களுக்கு எழுதியிருக்கிறேன் உங்கள் தந்தை கஸ்திரி ராஜா அவர்கள் உறுதுணையோடு சிறந்த இயக்குநரான உங்கள் அண்ணன் செல்வராகவன் இயக்கத்தில் திரைத்துறைக்கு வந்து பிரபல நடிகராக இருக்கும் நீங்கள் நிச்சயம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் எந்த ஒரு சினிமா பின்புலம் எதுவும் இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக சவால்கள் நிறைந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலும் நேர்மையான அர்ப்பணிப்பாலும் இன்றைய நிலையை அடைந்திருக்கிறேன் நேர்மறையாக எனது பயணத்தை என் மீது அன்பு செலுத்தும் எனது ரசிகர்களும் திரைத்துறையினரும் நன்றாகவே புரிந்து கொள்வார்கள் நெட்பிளிக்ஸில் வெளியாக இருக்கும் நயன்தாரா பிஹைண்ட் ஆவண படத்தை என்னை போலவே ஏராளமான எனது ரசிகர்களும் நல எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் உங்களது இந்த பழிவாங்கும் நடவடிக்கைகளால் நானும் எனது கணவர் மட்டுமின்றி பணிகளில் அர்ப்பணிப்போடு பாதிப்படைந்திருக்கிறோம் புகைப்படங்களையும் பயன்படுத்தும் வகையில் உங்களிடமிருந்து தடையில்லா சான்றிதழ் பெறுவதற்காக இரண்டு வருடங்களாக காத்திருந்தோம் எங்கள் எல்லா போராட்டங்களும் பலனளிக்காத நிலையில் அந்த முடிவையை கைவிட்டு ஆவணப்படத்தில் திருத்தங்கள் செய்தோம் நானும் ரவிதான் படத்தின் பாடல்கள் ளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு முக்கிய காரணம் இதயத்தில் இருந்து எழுதப்பட்ட அதன் வரிகள் ஆனால் அந்த வரிகளை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த அளவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களைத் தவிர மற்ற அனைவருக்கும் புரியும் தடையில்லாச் சான்றிதழ் மறுக்கப்பட்டது வியாபார ரீதியானதாகவோ அல்லது சட்ட ரீதியானதாகவோ இருந்தால் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன் ஆனால் முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமேயான உங்களது இந்த நடவடிக்கைகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் சமீபத்தில் வெளியான ட்ரெய்லரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் மூன்று வினாடி வீடியோவிற்கு எதிராய் லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்களில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு ரூபாய் மிகவும் வினோதமானதாக இருக்கிறது கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதை போல் ஒரு சதவீதம் கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் எனக்கு கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம் எனது திரைப்பயணத்தில் இனிமையான நினைவுகளை கொண்ட பல்வேறு காட்சிகள் ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கின்றன அதற்கான அனுமதிக்காக வேறு பல தயாரிப்பாளர்களை அணுகிய போது பேரன்போடு அனுமதித்தார்கள் அப்போது உங்களில் இருந்து எவ்வளவு மாறுபட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது அதனால் தான் காலங்களை கடந்து கொண்டாடப்படுபவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் தட்டப்பூர்வமான உங்களது நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாகவே எதிர்கொள்ள நாங்களும் தயாராக இருக்கிறோம் நானும் ரவிதான் படம் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கும் பாடல்களுக்கும் தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கான காரணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் விளக்கிக் கொள்ளுங்கள் ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன நானும் வெளியாகி பத்து ஆண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலான போலியான முகமுடியை அணிந்து கொண்டு உங்களால் வளம் வர முடியும் ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்த ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்திற்கு எதிரான உங்களது கொடும் சொற்களை என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது அதனால் ஏற்பட்ட காயமும் என்றென்றும் ஆறாது அந்த படத்தின் வெற்றி உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக தெரிந்து கொண்டேன் பின்னர் சினிமா விழாக்களில் நீங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய விதம் சாதாரண பார்வையாளர்களுக்கும் அதனை நன்றாகவே புரிய வைத்தது எந்த ஒரு துறையிலும் வியாபார ரீதியான போட்டிகள் தவிர்க்க முடியாதது ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒருவர் இன்னொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட முடியாது அநாகரியமான அந்த செயல்களை செய்வது உங்களை போன்ற பிரபலமான நடிகரையானாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் கடந்த காலத்தில் உங்களோடு பயணித்தவர்களின் வெற்றியை எந்த கோபமும் இல்லாமல் சமாதானத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த கடிதத்தின் வாயிலாக வேண்டி கேட்டு கொள்கின்றேன் இந்த உலகம் எல்லாருக்குமானது கடின உழைப்பால் கடவுள் ஆசிர்வாதத்தால் மக்களின் பேரன்பால் சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாத ஒருவரும் இங்கு வெற்றி பெறுவதும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது அடுத்த இசை வெளியீட்டு விழாவில் இது எதுவுமே நடக்கவில்லை என மறுத்து கற்பனையாக சில கதைகளை புனைந்து அதனையே உண்மையை போல் நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் ஆனால் அதனை கடவுள் பார்த்து கொண்டிருப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள் இந்த நேரத்தில் ஜெர்மனி மொழியின் என்ற வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன் அதன் அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இனி யாருக்கும் அதனை செய்யாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் மகிழ்வித்து மகிழ் என்பதே உண்மையான மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்வை எல்லோரும் புன்னகையோடு கடக்க வேண்டும் என்பதை எனது குறிக்கோளாக கொண்டிருக்கின்றேன் அதனை அடிப்படையாக கொண்டே நயன்தரா பேரிட்டல் ஆவணப்படமும் உருவாக்கப்பட்டு இருக்கிறது அதனை ஒருமுறை பார்த்தால் உங்கள் எண்ணங்களும் நேர்மறையாக நிச்சயம் மாறும் எல்லா மேடைகளிலும் நீங்கள் சொல்லும் பிரட்லோவ் என்பதை வெற்று வார்த்தைகளால் மட்டுமின்றி ஒரே ஒரு முறையாவது வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் என இனி நானும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன் என்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார்